சரி வா, லிஸ்ட் பார்த்து ஒவ்வொருத்தங்களையா கூப்பிடுவோம்.
கட்டி வச்சா பட்டை கருப்பு பொட்டு வச்சா சந்திரனில் ரெண்டு வச்சா சாரப்பாம்பு இடுப்ப வச்சா நட்சத்திர தொட்டி வச்சா கரும்பு தோடு நெத்தி வச்சா இஞ்சி வெட்டி கண்ணா வச்சா இம்மா தூண்டு வெக்கம் வச்சா நெத்து பொட்டில் தூக்கி பொட்டு போல வச்சாங்கள சுத்தி பட்டு ஊரா பார்த்து கண்ணு பட்டு வந்த பல புல்லு வரத்துல குச்சி பட்டு நேரத்துல பட்டுன்னு யுவதிய உச்ச பக்கம் தொட்டாமல ரஞ்சிதமே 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 ரஞ்சிதமே.
அடாடாடாடா, மிகவும் அருமையாக உள்ளது. மிகவும் நன்றி. ஏக்கா, இப்ப ஆடின பிள்ளைல ரெண்டு பேரும் அழகா டான்ஸ் அடிச்சு பத்தியா? ஆமா செல்வி, நல்லா இருந்துச்சு.
சொல்லு ஆதி.
சுவானி, இப்போ டைம் என்ன இருக்கும்?
என்ன ஒரு 12 மணி இருக்கும்.
12 மணி இருக்கும். இல்லை, 12 மணி ஆயிடுச்சு.
ஆ ஆயிருக்கும்.
சுவானி, இன்னைக்கு என் பர்த்டே.
நிஜமாவா ஆதி? சொல்லவே இல்லை. எனக்கு உன் பர்த்டே என்னைக்குன்னு தெரியாது. தெரிஞ்சிருந்தா நான் உனக்கு கண்டிப்பாக gift வாங்கி வச்சிருப்பேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சுவானி.
அட ஆமா, இன்னைக்கு ஆதிக்கு பர்த்டே, நான் மறந்தே போயிட்டேனே. இவன் பர்த்டே சொல்லதுக்கா இவ்வளோ நேரம் இங்கே வந்து நின்றுட்டு இருந்தான். நான் வேற எதையோ சொல்ல போறான்னு நினைச்சிட்டுல இங்கேயே வந்து காவல் நிற்கேன். ஐயோ, யாரோ லைட் ஆன் பண்ணியிருக்காங்களே. ஐயோ, ஏன் பாட்டி எந்திரிச்சிட்டாங்க போல இருக்கே. ஆதி, பாட்டி எந்திரிச்சிட்டாங்கன்னு நினைக்கேன், நீ போ.
இது பாட்டியா? பாட்டி இங்கே தான் இருக்காங்களோ? நான் ஸ்டேஜ் ப்ரோக்ராம் பார்க்க போயிருக்காங்களா நினச்சேன்.
இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே தனியாக இருக்கோம்னு சொல்லி பாட்டி இங்கே தான் எங்கள் கூட இருந்தாங்க. நீ சீக்கிரம் போயிரு, நம்ம ரெண்டு பேரும் இங்கே பேசி நிற்கிறத பார்த்தா மாதிரியே தானே நினச்சிக்குவாங்க.
ஐயோ, ஒரு ஃப்ளோவில் சொல்லி வந்தனே.
சரி போ ஆதி.
ஆ சரி.
ஆதி ஒரு நிமிஷம். Happy birthday Aadhi.
Thank you Suhani.
சரி நீ போ, பாட்டி பார்த்தாங்கன்னா எதுவும் தப்பாக நினச்சிக்குவாங்கல்ல.
ஆ சரி.
ஏட்டி, இந்த நேரத்தில் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க நீ? பாட்டி, அது எனக்கு தூக்கமே வரலையா, தண்ணி குடிச்சிட்டு அப்படியே சும்மா வெளியே வந்தேன். வீட்டுக்குள்ளே ரொம்ப வெக்கையா இருக்கா அதான். ஏட்டி, உனக்கு காய்ச்சல் தானே, உன்னை இன்னைக்கு ப்ரோக்ராம் பார்க்க போக வேணாம், வீட்டில் நிற்க சொன்னாவே. ஆமாம், பேசாம படுத்து உறங்காம இந்த பனியில வந்து வெளியே நின்றுட்டு இருக்கேன். மாதிரி திருப்பியும் காய்ச்சல் வந்தனா? தூக்கமே வரல பாட்டி. சுவாணி, இப்படி தனியெல்லாம் வெளியே வந்து நிற்காத. ஒன்று கிடக்க ஒன்று ஆயிட்டுனா என்ன செய்யுதுக்கு நட்ட நடு ராத்திரியில? போ வீட்டுக்குள்ள. தூக்கம் வரல எனக்கு, ரூம்ல போய் படுப்போம், என்கிட்ட படுத்துக்கோ. பரவாயில்ல பாட்டி, நான் எங்க ரூம்லேயே படுத்துக்கேன். சரி போ. இவ எதுக்கு இந்த நேரத்தில் இங்கே வந்து நிற்கா? என் மனசுக்கு ஏதோ தப்பா படுற. சரி என்னன்னு பார்த்துக்கிடலாம்.
அடுத்ததாக மேடையில் கலக்க வருகிறார் சியானா மற்றும் கண்மணி. சியானா கண்மணி எங்கிருந்தாலும் மேடைக்கு வரவும். சியானா மற்றும் கண்மணி. சியானா கண்மணி எங்கிருந்தாலும் மேடைக்கு வரவும்.
ஏ உமா, அடுத்தது சியானாவும் கண்மணி தான் டான்ஸ் ஆட போறவ. ஏ ஆமாக்கா, சின்ன பொண்ணு ஒரு விசில் போட.
போதுமா உமா, விசில் போட்டாச்சு.
போதும் போதும்.
சே, திங்கிறதுக்கு ஏதாச்சும் பண்டம் கொண்டு வந்துருக்கான். அப்படியே சாப்பிட்டுட்டே அழகா ப்ரோக்ராம்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு போயிருக்கலாம்.
நம்ம பிள்ளைகளுக்குள்ள டான்ஸ் எப்போன்னு தெரியலையே செல்வி. நான் கேட்டப்ப சொன்னாவ இந்த மாதிரி சின்ன பிள்ளைகளுக்குள்ள டான்ஸ்லாம் ஃபர்ஸ்ட் வச்சிடணும், ஏன்னா அவங்களாம் தூங்கிடுவாங்கல்ல, அதனால சின்ன பிள்ளைகளுக்குள்ள டான்ஸ்லாம் வச்சுட்டு மாதிரி அடுத்தது தான் பெரிய பிள்ளைகளுக்குள்ள டான்ஸ்லாம் வைப்பாங்களாம். ஓ அப்பனா இன்னும் ஒரு 4-5 டான்ஸுக்கு அப்புறம் தான் வைப்பாங்க போல இருக்கு. ஆமாக்கா.
சியானா கண்மணி ரெண்டு பேரும் சிரிச்சுட்டே ஆடணும், சரியா?
ஆ சரிண்ணே.
சரிண்ணே. சரி நான் போறேன். இப்ப பாட்டு போட்டுருவாங்க, சூப்பரா ஆடுங்க ரெண்டு பேரும்.
இட்டி ஏன் டீ என்ன மிதிச்ச?
என்ன டான்ஸ் ஆட சொன்னா மாத்தி மாத்தி டிக்கில உடைச்சிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். இன்னைக்கு இந்த ஸ்டேஜ்ல டான்ஸ் நடக்குமா சண்டை நடக்குமா தெரியலையே.
ஏட்டி கண்மணி, நீ எதுக்கு என்ன மிதிச்ச? அப்படியே தெரியாம காலை பட்டுட்டு. ஃபர்ஸ்ட் நீ டான்ஸ் ஆடு, கீழே வந்துட்டு இருக்கு உனக்கு.
ரெண்டுத்துக்கும் மூஞ்சி மோரைய பாரு. ஐயோ என் காலு.
ஐயோ என் காலு போச்சு. ஏன்டி சியானா, அந்த பக்கம் தானே நீ காலை தூக்கணும், என் காலை மேல மிதிச்சிட்ட. போட்டி, நான் அந்த சைடு வந்துட்டு அந்த பக்கம் காலை தூக்கணும், நீ தான் என்ன மிதிச்சு விட்ட.
வாச்சிப்பா, இன்னைக்கு டான்ஸ் நடந்த மாதிரி தான் ரெண்டு அழுகாட்சி மாதிரி அழுதுட்டுலாம் நிக்கி. பாட்டை நீ பாட்டியாச்சா? சரி ரெண்டு பேரும் போங்க. அடுத்ததாக மேடையை கலக்க வருகிறார் ஜெகன் கிருஷ்ணகுமார்.
ஹாய்.
நீங்களாச்சும் ஒழுங்கா டான்ஸ் ஆடுங்கள. அந்த ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடுன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே போயாச்சு.
அதெல்லாம் நாங்கள் சூப்பராக ஆடிடுவோம். ஏய், இந்த டான்ஸ் முடிச்சது உடனே அடுத்தது நம்ம 3 பேரும் டான்ஸ் ஆட போறோமா?
இல்லல, இந்த டான்ஸ் முடிச்சிட்டும் மறுபடி இந்த எங்க அக்கா மாதிரி பூ மாதிரி அவங்களாம் ஆடுவாங்க. அந்த டான்ஸ் முடிச்சிட்டு அடுத்தது நம்ம டான்ஸ்.
ஒரு 2 டான்ஸ் முடிச்சு நம்ம டான்ஸ் ஃபெயில. இப்போ நாங்கள் நல்லா டான்ஸ் ஆனதுக்கப்புறம் நல்லா டயர்டாயிருவோமா? மாதிரி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்த டான்ஸ் ஆடுவோம்.
சரி சரி.
வட்டு உண்டாய் சீல கட்டி வட்டு வண்ண ரக்க போட்டு கட்டி கொண்டு போறவளு
இவ்வளோ நேரமா அம்மா ஃபோனை வீட்டில் தான் வச்சுட்டு போனாங்கன்னு பார்க்காம இருந்துட்டேனே. ஃபோன் இருக்காது அப்பதே பார்த்துருந்தா எவ்வளோ அழகா ஃபோன் பேசியிருக்கலாம். இப்போ இவனை கூப்பிட்டா அங்கே இருக்க சவுண்டில் ஃபோன் எடுப்பானா தெரியல. சரி கூப்பிட்டு பார்ப்போம். எல்லாரும் ஸ்டேஜ் கிட்ட ஜாலியாக இருந்து ப்ரோக்ராம் பார்ப்பாங்க, நான் மட்டும் வீட்டில் இருக்கேன். அதானே பார்த்தேன், ஒரு வாட்டி ரிங் பண்ணாலாம் இவன் எடுக்க மாட்டானே.
கரெக்டாக டீ குடிக்க வர நேரமாக பார்த்து ஃபோன் பண்ணிட்டா பாரு. அங்கே வச்சு மட்டும் ஃபோன் அடிச்சிருந்து அவ்வளோதான். மாதிரி ராமு அவங்க அப்பா எல்லாரும் பக்கத்தில் தான் இருந்தாங்க. அண்ணே ஸ்ட்ராங்காக ஒரு டீ அண்ணே. ஹலோ சுவானி, என்ன இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணியிருக்க? ஃபோன் உங்கள் வீட்டில் தான் இருக்கா?
எவ்வளோ நேரமாக நான் கூப்பிட்டுட்டே இருக்கேன் தெரியுமா? ஒரு ஃபோனை பிக் பண்ணதுக்கு இவ்வளோ நேரமா?
சாரிம்மா, என்கிட்ட ராமு மாதிரி உங்கள் அப்பா மாமா எல்லாரும் என்கிட்ட தான் இருந்தாங்க. எப்படி அங்கே வச்சு ஃபோனை பிக் பண்ண முடியும்? கரெக்டாக நான் அங்கேருந்து டீ குடிக்கலான்னு இருந்துச்சுன்னா அந்த நேரமாக பார்த்து நீ ஃபோன் பண்ணேன். சரி அப்படியே டீ கடை கிட்ட வந்துட்டு ஃபோன் பிக் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன்.
எப்போ கேட்டாலும் ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்லணும்.
<laughs> அதான் ஃபோன் பிக் பண்ணியாச்சுல, அப்புறம் எதுக்கு இப்படி கோவப்படுங்க?
போங்க, நீங்கள் எப்போ பார்த்தாலும் இப்படியே சொல்லிட்டு நானே கடுப்பில் இருக்கேன்.
ஓ அப்படியா? என் சுவானிமாக்கு என்ன அவ்வளோ கடுப்பு?
பின்ன நீங்கள் எல்லாரும் ப்ரோக்ராம் பார்க்க போயிருக்கீங்க, எனக்கு மட்டும் காய்ச்சலன்னு எங்கள் அம்மா வீட்டிலே இருன்னு சொல்லிட்டு போயிட்டாவ. அப்போ எனக்கு கடுப்பாக தானே இருக்கும்.
<laughs> நீயும் வர வேண்டியதானே, எப்படியாச்சும் உங்கள் அம்மா கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு.
நான் எவ்வளோ வாட்டி கேட்டேன் தெரியுமா, எங்கள் அம்மா வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நானும் ஜனனி அக்கா மாதிரி எங்கள் பாட்டி நாங்கள் 3 பேரும் வீட்டிலேயே இருக்கோம்.
ஆமாம், ஆதி இங்கே தான் இருந்தா, திடீர்னு ஆளே காணும். அங்கே வந்தானோ?
ஆமாம், இங்கே தான் வந்தான். என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொல்லி என்ன கூட்டிகிட்டு போனான். அதுக்கப்புறம் பேசவே இல்லை. அது நாங்கள் பின்னாடி வீட்டு பின்னாடி நின்று பேசிகிட்டு இருந்தோமா, அப்போ கரெக்டாக எங்கள் பாட்டி வந்துட்டாவ. அதனால நான் அவன்கிட்ட போக சொல்லிட்டு அவனும் போயிட்டான்.
இது வீட்டு பின்னாடி பேச போனியா? இந்த நேரத்தில் எதுக்கு பின்னாடி எல்லாம் போயிட்டு இருக்க? உங்ககிட்ட நான் சொல்ல தானே செஞ்சேன், இப்படி நைட் நேரத்துல வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லி.
அது நான் இங்கே தான் பேசலாம்னு சொன்னேன்னா அவன் தான் அது ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும், நீ பின்னாடி வா, இங்கே நின்று பேசினா யாராச்சும் கேட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போனான்.
இங்கே பாரு சோனி, நைட் நேரத்துல இப்படி வெளியே போகக்கூடாது, யாரு கூப்பிட்டாலும் சரிதான்.
ஆ சரி, இனிமேல் போக மாட்டேன்.
ஆமா, உன்கிட்ட அவன் என்ன சொன்னான்?
அதுவா, அது பேசுறதுக்கு வந்தா அப்போ எங்கள் பாட்டி வந்துட்டாங்களா, அதனால அவன் போயிட்டான். ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொன்னான்.
என்னது?
அதுவா, அது அவனுக்கு இன்னைக்கு பர்த்டே அப்படின்னு சொன்னான். அதுக்குள்ளே எங்கள் பாட்டி வந்துட்டாங்களா, மாதிரி அவன் போயிட்டான்.
ஆதிக்கு இன்னைக்கு பர்த்டேயோ?
ஆமாம், என்கிட்ட மட்டும்தான் சொன்னான். அதனால நாளைக்கு எல்லார்கிட்டயும் சொல்லி சர்ப்ரைஸாக அவனுக்கு கேக் வாங்கி கட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன்.
ஆமா, இப்போ நான் அவன்கிட்ட போய் பர்த்டே விஷ் பண்ணா எப்படி இருக்கும்னு சொல்லு பார்க்கலாம்.
அவனுக்கு பர்த்டேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ நீங்கள் அவன்கிட்ட பர்த்டே விஷ் பண்ணால் நான் உங்ககிட்ட சொன்னேன் மாதிரி நம்ம ரெண்டு பேரும் பேசுவோம்னு அவன் கண்டுபிடிச்சிருவான்.
பயப்படாத, நான் சொல்ல மாட்டேன், சரியா?
ம் சரி. நீங்கள் இப்போ எங்கே இருக்கீங்க?
நம்ம தெருமுக்கில் ஒரு டீ ஷாப் இருக்கலாம், அங்கே தான் நின்றுருக்கேன். எல்லாரும் ஸ்டேஜ் ப்ரோக்ராம் பார்த்துட்டு இருக்காங்க. ராம் கிட்ட டீ குடிக்கியான்னு கேட்டேன், வரலன்னு சொன்னான். சரி நம்ம அப்படியே ஒரு டீ குடிச்சிட்டு வருவோம்னு வந்தே கரெக்டாக நீ ஃபோன் பண்ண.
அப்படியா? எனக்கும் அங்கே வரணும் போலே இருக்கு.
வரியா? நான் உனக்கு டீ வாங்கி தரேன்.
இப்போ தானே சொன்னீங்க நைட்டு நேரத்தில் யார் கூப்பிட்டாலும் வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லி, அதனால நான் வரமாட்டேன்.
நான் சொன்னது அப்படியே எனக்கு திருப்பி சொல்ல பத்தியா? என் கூட வரலாம், நான் உன்னை சேஃபாக பார்த்துப்பேன்.
நான் வரமாட்டேன், எனக்கு பையன் யாராச்சும் பார்த்துட்டாங்கன்னா.
யாருமே பார்க்க மாட்டாங்க. நீ அப்படியே வெளியே வந்து நின்று நான் உன்னை கூட்டிட்டு வரேன். டீ குடிச்சிட்டு மறுபடியும் உன்னை திருப்பி வீட்டில் கொண்டு போய் விடேன்.
வேண்டாம் வேண்டாம், நான் வரமாட்டேன்.
யான் லூசு?
அந்த டீ கடையில் உள்ள அண்ணனுக்கும் என்ன நல்லாவே தெரியும். அது மாதிரி அவங்க எங்கள் வீட்டில் போட்டு கொடுத்துட்டா
அவ்வளோ பயமும்?
பின்ன இருக்காதா?
சரி அப்புறம்?
அப்புறம் என்ன, ஒன்றும் இல்லை, நான் தூங்க போகிறேன். எனக்கு நல்லா டயர்டாக இருக்குது.
அப்போ நீ டீ குடிக்க வரல?
இல்லை, அது காலையில் வரேன்.
ம் சரி சரி சரி, அப்போ நீ போய் தூங்கு. நான் கொஞ்ச நேரம் ப்ரோக்ராம் பார்த்துட்டு நானும் வீட்டுக்கு போயிடுவேன்.
ஏன் ஃபுல்லாக ப்ரோக்ராம் பார்க்க இருக்கலையா?
இல்லை, நீ இருந்திருந்தா ஃபுல்லாக ப்ரோக்ராம் பார்க்க இருந்திருப்பேன். நீயும் இல்லை, எனக்கு நல்லா போர் அடிக்கி. அதனால நானும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு மறு வீட்டுக்கு போயிடுவேன்.
சரி, அப்போ நானும் ஃபோன் வைக்கட்டா? எனக்கும் நல்லா டயர்டாக இருக்குது.
நான் ப்ரோக்ராம் பார்த்துட்டு ஃபுல்லாக இருக்க மாட்டோம்ல, போகும்போது உங்கள் வீட்டு முன்னாடி வரப்போ ஹார்ன் அடிக்கேன், நீ வெளியே வருவியா?
யாராச்சும் பார்த்துருவாங்க நைட் நேரத்தில் வெளியே வந்தா.
டோர் ஓப்பன் பண்ணி வெளியே வராத லூசு, விண்டோ கிட்ட நின்னுக்கோ, நான் பார்த்துட்டு அப்படியே போயிடுவேன். பேச கூட வேண்டாம்.
அப்படியா? சரி, அப்போ நான் வெயிட் பண்ணியே, நீங்கள் இப்படி போகும்போது நான் விண்டோ கிட்ட வந்து நிற்கேன். ம் சரி, வச்சிரட்டா?
ஆ சரி சுவானிமா.